வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகன் உதித்தனன் உலகம் உய்ய கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடிய கந்த புராண பாடல். உற்பத்தி காண்டத்திலிருந்து. அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. தமிழில் முருகன் மீது பாடப்பெற்ற பேரிலக்கியங்களில் தலையானது கந்த புராணம். இந்த நூல் பாடப்பெற்ற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க குமரக்கோட்டம். அப்பத்தி அர்ச்சகராக அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார்னால பாடப்பெற்ற பாடல் இது. திகட சக்கரை அப்படின்னு சொல்லி முருகனே அடியெடுத்து கொடுக்க அவர் இந்த பாடலை முருகன் மீது பாடியிருப்பார். முருக பக்தர்களால் அதிகமாக பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு நூலாக கந்தபுராணம் பார்க்கப்பட்டு வருது. இந்த நூலில் என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ வழிபாடும் முருக வழிபாடும் வேறு வேறு அல்ல, ஒன்றே அப்படின்னும், சிவனும் அம்மையாருடைய பெருமைகளையும் இந்த நூல் அழகாக சொல்லியிருக்கும். சிவனே முருகனா திரு அவதாரம் செய்திருப்பதாக தான் இந்த பாடல் அழகாக சொல்லியிருப்பாங்க. மேலும் இந்த பாடலில் சிவபெருமானுடைய திருவிளையாடல்களையும் முருகப்பெருமானுடைய பிறப்பு மற்றும் அவதாரத்துடைய முக்கியத்துவத்தையும் அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த முருகனுடைய பிறப்பை கந்தபுராணத்தில் இருக்க உற்பத்தி காண்டம் மட்டும் இல்லாமல் அருணகிரியாரும் அழகாக வர்ணிச்சிருப்பார். பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னும், காளிதாசர் குமார சம்பவம் அப்படின்னு பெயரிட்டது போல் இந்த நிகழ்வையும் அழகாக கந்தபுராணத்தில் இருக்கக்கூடிய அந்த உற்பத்தி காண்டத்தையும் உலகம் உய்வதற்கென ஈசனே குழந்தை வடிவம் கொண்டு தோன்றிய அரும்பெரும் நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரரும் அழகாக சொல்லியிருப்பார். முருகானி என் உடம்பே அப்படின்னு சொல்லி உச்சி மோந்து கழிப்பார். கந்த புராணத்தில் இருக்க இந்த உற்பத்தி காண்டம் பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுத்துட்ருக்கு. இந்த காண்டத்தை நம்ம படிப்பதோ இல்லை கேட்பதோ முருகப்பெருமான் மட்டும் இல்லை, சிவபெருமானுடைய கருணையும் அருளையும் நம்மளால் பெற முடியும். நீங்களும் கந்தபுராண பாடல்களை பாடி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.